எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
இன்று வங்கி அல்லது எந்த விதமான நிதி நிறுவனங்களில் தனிநபர் கடன், பர்சனல் லோன் அல்லது கார் லோன், ஹோம் லோன் R தொழில் தொடங்குற லோன் எது வாங்கினாலும் முதல்ல அவங்க கேட்குற கேள்வி உங்களுடைய சிபில் ஸ்கோர் என்ன? இந்த வீடியோவில் சிபில் ஸ்கோர் அப்படின்னா என்ன, அது உங்க கடன் தகுதியை எப்படி தீர்மானிக்கிறது, அதை சரியா பயன்படுத்துறது எப்படி, உங்க ஸ்கோரை உயர்த்துறது எப்படி, சிபில் பற்றிய பல்வேறு தவறான புரிதல்கள் இருந்தா அதை சரி செய்வது எப்படி அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். Credit Information Bureau India Limited அப்படிங்கிறோடைய சுருக்கம் தான் சிபில். டிரான்ஸ் யூனியன் சிபில் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனி தான் இப்ப சிபிலை மேனேஜ் பண்ணுது. இது ஒரு RBI மற்றும் இந்திய அரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடன் தகவல் நிறுவனம். இந்தியாவில் உள்ள அனைத்து வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் இந்த சிபில் அமைப்புல உறுப்பினராக இருக்குது. யார் எந்த பேங்க் இல்ல நிதி நிறுவனத்துல கடன் வாங்கினாலும் அந்த கடன் தகவல்கள் எல்லாத்தையும் சிபில் நிறுவனத்துக்கு அவங்க கொடுத்தாகணும். கடன்தாரருடைய விவரங்களை எல்லாம் ஒன்னா சேர்த்து அதை ஒரு அறிக்கையா கொடுக்கறதான் சிபிலோட வேலை. யாராவது கடனுக்கு விண்ணப்பிக்கும் போது இந்த அறிக்கையை வங்கிகளுக்கோ நிதி நிறுவனங்களுக்கோ சிபில் அமைப்பு கொடுக்கும். சிபில் ரிப்போர்ட்டை லோனுக்கு மட்டும்தானா அப்படின்னா கிடையாது. வேலைக்கு இது ரொம்ப முக்கியம். பர்டிகுலர்லி வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள்ல சிபில் ரிப்போர்ட்டை பார்ப்பாங்க. அதே மாதிரி பெரிய கம்பெனிகளில் நிதி நிர்வாகத்தில் இருக்கிறவங்களுக்கு பேக்ரவுண்டு வெரிஃபிகேஷனுக்கு சிபில் ரிப்போர்ட் பார்க்கலாம். இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் ஒருத்தர் எவ்வளவு கடனில் இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு சிபில் ரிப்போர்ட் பார்ப்பாங்க. இனி வருங்காலங்களில் ஈவன் திருமணத்துக்கு கூட சிபில் ரிப்போர்ட் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சிபில் ஸ்கோர் குறைந்தபட்சம் 300லேருந்து அதிகபட்சம் 900 வரைக்கும் இருக்கலாம். எவ்வளவுக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரெடிட் ஒர்த்தினஸ் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கலாம். வங்கிகள் உங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கு இந்த சிபில் ஸ்கோரை வச்சு தான் தீர்மானிக்கும். வங்கிகளில் நீங்கள் லோன் அப்ளை பண்ண உடனே அவங்க பார்க்கறது முதல்ல சிபில் ஸ்கோர் தான். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு போகும், லோன் அப்ரூவ் ஆகும். ரெண்டாவது, உங்க ஸ்கோர் அதிகமாக இருந்தால் நீங்க குறைஞ்ச வட்டியில கடன் வாங்கலாம்.
சிபில் ஸ்கோர் மோசமாக இருந்தால் ஒன்று லோனு ரிஜெக்ட் ஆயிரும், அப்படியே லோன் கிடைச்சாலும் அதிக வட்டி கொடுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு பர்சனல் லோன் 11% பெர் ஆனம் அப்படின்ட்டு நல்ல ஸ்கோர் உள்ளவங்களுக்கு கிடைச்சாச்சுன்னா, சிபில் ஸ்கோர் மோசமாக இருந்ததுன்னா 36% பெர் ஆனம் வரைக்கும் போகும். சிபில் கடன்தாரர்களின் பல்வேறு தகவல்களை உள்வாங்கி ஸ்கோரை முடிவு பண்ணுது. உதாரணத்திற்கு கடன் திருப்பி செலுத்தும் வரலாறு, கிரெடிட் ஹிஸ்டரி. அடுத்ததா எந்த அளவுக்கு கிரெடிட் யூஸ் பண்றாங்க, கிரெடிட் யூட்டிலைசேஷன். மூணாவதா எவ்வளவு நாள் கடன் வாங்கி திருப்பி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. நாலாவதா எந்த வகையான கடன் வாங்குறாங்க, செக்யூர்டா அன்செக்யூர்டா, இதை பொறுத்து தான் ஸ்கோர் அமையும். கிரெடிட் ஸ்கோரை டிசைட் பண்றதுல ஒரு முக்கியமான காரணி 33% எதுக்கு வெயிட்டேஜ் கொடுக்குறாங்கன்னா கடனை திருப்பி செலுத்துற வரலாறு, கிரெடிட் ஹிஸ்டரி. குறிப்பிட்ட நேரத்தில் இஎம்ஐ கட்டியிருக்கமா, ஏதாவது தாமதம் இருக்குதா அப்படிங்கிறத பொறுத்து தான் கிரெடிட் ஸ்கோர் இருக்கும். அடுத்ததா கடன் பயன்பாடு, அதாவது கிரெடிட் யூட்டிலைசேஷன். எந்த அளவுக்கு நமக்கு சாங்ஷன் பண்ண லிமிட்டை யூஸ் பண்றங்கிறத பொறுத்தும் கிரெடிட் ஸ்கோர் இருக்கும். உதாரணத்துக்கு நமக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு கிரெடிட் கார்டு சாங்ஷன் பண்ணியிருக்காங்க, லிமிட் இருக்குதுன்னா அந்த 1 லட்சம் ரூபாயும் யூஸ் பண்ணால் கிரெடிட் ஸ்கோர் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிரும். அதே நேரத்தில் ஒரு 30,000மோ 40,000 தான் யூஸ் பண்ணியிருக்கோன்னா கிரெடிட் ஸ்கோர் இம்ப்ரூவ் ஆகும். அடுத்ததா உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்டரியோட லென்த், நீளம், நீங்க எத்தனை வருஷம் கடன் வாங்கி திருப்பி கட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து கிரெடிட் ஸ்கோர் மாறுபடும். உதாரணத்துக்கு ஒரு 20 வருஷமா நீங்க ஒழுங்கா லோன் வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த ஸ்கோர் ரொம்ப அதிகமா இருக்கும். அதே சமயத்துல ஒரு வருஷம்தான் ஆகுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் கிரெடிட் ஸ்கோர் இருக்கும். லோன்ல 2 டைப் ஆஃப் லோன் இருக்குது. ஒன்று செக்யூர்டு லோன், இன்னொன்று அன்செக்யூர்டு லோன். செக்யூர்டு லோன்னா ஏதாவது செக்யூரிட்டி இருக்கும், காரு, வீடு, நிலம், இந்த மாதிரி. அன்செக்யூர்டு லோன்ல எந்த விதமான செக்யூரிட்டியும் இருக்காது. மெயினாக personal loan, credit card, இதுதான் வந்து அன்செக்யூர்டு லோன். ஸோ இந்த ரெண்டும் ஒரு நல்ல பேலன்ஸ்டு மிக்ஸாக இருந்தால் அது கிரெடிட் ஸ்கோரை இம்ப்ரூவ் பண்ணும். வெறும் அன்செக்யூர்டு லோனாகவே வச்சுருந்தாலும் வெறும் செக்யூர்டு லோனாகவே வச்சுருந்தாலும் கிரெடிட் ஸ்கோர் கம்மியாகும். அதே மாதிரி நம்ம எத்தனை என்கொயரி போடுறோம், ஒரே டைமில் ஒரு 10 பேர்கிட்ட கொடுத்து என்கொயரி பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணியாச்சுன்னா ஸ்கோர் கம்மியாயிரும். இதுக்கு 20% சிபிலில் வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி சிபில் ஸ்கோர் மினிமம் 300, 300, மேக்சிமம் 900 வரைக்கும் இருக்கும்.
உங்கள் ஸ்கோரு 750க்கு அதிகமாக இருந்தாச்சுன்னா அது எக்ஸலண்ட் ஸ்கோர். எங்கே போனாலும் ஈஸியாக உங்களுக்கு லோன் கிடைக்கும், குறைந்த வட்டியில் லோன் கிடைக்கும். அடுத்ததாக 650லேருந்து 749 வரைக்கும் உங்கள் ஸ்கோர் குட். நீங்கள் ஒரு சில நேரங்களில் தாமதமாக கட்டியிருந்திருக்கலாம், இருந்தாலும் இது ஒரு நல்ல ஸ்கோர். ஓரளவு நியாயமான வட்டியோட உங்களுக்கு கடன் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். 550லேருந்து 649 வரைக்கும் ஆவரேஜான ஸ்கோர். உங்களுக்கு கடன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியே கிடைச்சாலும் வட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். 24% per annum, 36% per annum இருக்கும். சில நேரங்களில் கோ அப்ளிகண்ட் கொண்டு வர சொல்லுவாங்க, இல்லை யாராவது கேரண்டி ஜாமீன் போட சொல்லுவாங்க. உங்கள் ஸ்கோர் ஒரு 550க்கு கீழே இருந்தால் அது ஒரு மோசமான ஸ்கோர். உங்களுக்கு கடன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் இஎம்ஐயை தள்ளி தள்ளி கட்டியிருக்கலாம், ஏதாவது ரைட் ஆஃப் ஆகிருக்கலாம், செட்டில்மெண்ட்டுக்கு போயிருக்கலாம். சரி, இந்த சிபில் ஸ்கோரை நான் எப்படி பார்க்கறது அப்படின்னு கேட்டால் அதுக்கு சில வழிகள் இருக்குது. உங்களுக்கு சிபில் ரிப்போர்ட் வேணும்னா சிபிலோட வெப்சைட்டில் போயிட்டு cibil.com அதில் போயிட்டு வருஷத்துக்கு ஒரு டைம் ஃப்ரீயாக நீங்கள் ரிப்போர்ட்டை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுடைய பேன் நம்பர், பெயர், தேதி இதெல்லாம் கொடுத்தாச்சுன்னா சிபில் ரிப்போர்ட்டு ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்பப்போ நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா அதில் நீங்கள் subscription monthly, half yearly, yearly subscription இருக்குது. அதை பே பண்ணிங்கன்னா எத்தனை டைம் வேணாலும் டவுன்லோடு பண்ணி பார்த்துக்கலாம். அது போக நிறைய லோன் ஆப்ஸு, வெப்சைட்ஸு இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிபில் ரிப்போர்ட்டை ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணி கொடுக்குது. நாம் நம்ம ஸ்கோரை செக் பண்ணோன்னா சிபில் ஸ்கோர் குறையுமானா அது கண்டிப்பாக குறையாது. அதே நேரத்தில் நீங்கள் வங்கியிலையோ நிதி நிறுவனத்தில் லோனுக்கு அப்ளை பண்ணி அவங்க செக் பண்ணி நிறைய டைம் செக் பண்ணால் மட்டும்தான் ஸ்கோர் குறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஸ்கோர் அதிகமாக இருந்தால் லோன் ஈஸியாக உடனே அப்ரூவ் ஆயிரும். அதிக குவாண்டம், ஹையர் கிரெடிட் லிமிட் இருக்கும். அப்புறம் பெஸ்ட் ஆஃபர்ஸு கிடைக்கும். Longer tenure, lower interest rate, இந்த மாதிரி நிறையா பெனிஃபிட்ஸு ஹை சிபில் ஸ்கோரில் இருக்குது. நம்முடைய சிபில் ஸ்கோர் ஏன் குறையுது அப்படிங்கிறதுக்கான காரணங்களை இப்போ பார்க்கலாம். சிபில் ஸ்கோர் குறையிறதுக்கு முக்கியமான காரணம் இஎம்ஐ கட்டாமல் தவறிடுறது, டியூ டேட்டில் கட்டாமல் தவறி விடுறது, அப்புறம் கிரெடிட் கார்டு பில்லு கட்டாமல் ஒன்லி மினிமம் பேலன்ஸை மட்டும் கட்டிக்கிட்டே வர்றது, இதெல்லாம் உங்கள் ஸ்கோரை கம்மி பண்ணும். 90 நாட்களுக்கு டியூ கட்டாமல் இருந்தால் அதை நான் பெர்ஃபார்மிங் அசெட்னு கிளாஸிஃபை பண்ணிடுவாங்க. அப்புறம் ரெக்கவரி ஏஜென்ட்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணியும் உங்களால் கட்டவே முடியலைன்னா அந்த கடனை வந்து ரைட் ஆஃப் அப்படின்னு மென்ஷன் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. உங்கள் credit card full limit use பண்ணியாச்சுன்னா அது கிரெடிட் ஸ்கோரை கம்மி பண்ணும். எப்போவுமே ஒரு 30%க்குள்ளே வச்சுருந்தா ஸ்கோரை அது வந்து இம்ப்ரூவ் பண்ணும். சிலருக்கு லோன் அமௌண்ட்டுக்கு எலிஜிபிலிட்டி வராது. அதனால் யாராவது ஏஜென்ட்கிட்ட கொடுத்து பல நிதி நிறுவனங்கள்லையோ பேங்க்லேயோ அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் அவங்க அப்ளை பண்ண பண்ண என்கொயரி நம்பர் ஆஃப் என்கொயரிஸ் அதிகமாகி அது அவங்களுடைய ஸ்கோரை கம்மி பண்ணிடும். சிலருக்கு கடனை கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கலாம், வேலை இல்லாமல் போயிடலாம், இல்லை தொழில் நஷ்டத்தில் போயிடலாம். அந்த டைமில் ரெக்கவரி ஏஜென்ட்ஸ் வந்து எவ்வளவுக்கு அவங்கக்கிட்ட ரெக்கவர் பண்ணலாங்கிறத முயற்சி பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் 1 லட்ச ரூபா கட்ட வேண்டியிருந்தா ரெக்கவரி ஏஜென்ட்ஸ் போய் நீங்கள் ஒரு 50,000 கொடுத்து செட்டில்மெண்ட் போட்டாச்சுன்னா உங்கள் லோனை க்ளோஸ் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. 50,000 சேவ் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு செட்டில்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டாச்சுன்னா அந்த ரெக்கார்டு அப்படியே சிபில்ல போய் உட்கார்ந்துருக்கும். ஒரு டைம் செட்டில்மெண்ட் போட்டாச்சுன்னா அடுத்த ஒரு 3-4 வருஷத்துக்கு லோன் கிடைக்கிறது கஷ்டமாயிரும். அதனால எப்படியாவது செட்டில்மெண்ட்டை அவாய்ட் பண்ணி எங்கேயாவது கடன் வாங்கியாவது கொடுத்தாச்சுன்னா சிபில் ஸ்கோர் இம்ப்ரூவ் ஆகும். நம்ம சில டைம்ல நம்ம நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போட்டிருப்போம். அவங்க நாளைக்கு அந்த லோனை கட்டலைன்னா கூட அது நம்மளுடைய ஸ்கோரை குறைச்சி விடும். சிபில் ஸ்கோரை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். சிபில் ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு மொதல் வழி நம்ம இஎம்ஐ பேமெண்ட்டை டியூ டேட்டில் கரெக்டாக கட்ட வேண்டியது. அதுக்கு இப்போ auto debit, electronic clearance, Nash இந்த மாதிரி இருக்குது. நம்ம மறந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக பேங்க்லேருந்து அமௌண்ட்டு டெபிட் ஆயிரும். ரெண்டாவது, கிரெடிட் கார்டு யூட்டிலைசேஷனை கம்மி பண்ணிக்கணும். ஒரு 1 லட்ச ரூபா லிமிட் இருந்தால் ஒரு 30,000 மட்டும் யூஸ் பண்ணியாச்சுன்னா அது கிரெடிட் ஸ்கோரை ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ரூவ் பண்ணிடும். மூன்றாவதா, உங்களுக்கு லோன் குறைஞ்ச அளவுக்கு தான் எலிஜிபிலிட்டி இருக்குன்னா யாராவது ஒரு தவறான அறிவுரை கூறி பல இடங்கள்ல ஒரே நேரத்தில் அப்ளை பண்ணாதுங்க. இப்போ டெக்னாலஜி வளர்ந்ததுனால நீங்கள் எங்கே அப்ளை பண்ணாலும் உடனே மற்ற இன்ஸ்டிடியூஷனுக்கு தெரிஞ்சிடும்.
நம்ம ரொம்ப வருஷமாக ஒரு கிரெடிட் கார்டு வச்சுருக்கோம், இப்போ நமக்கு அது தேவையில்லை, அதனுடைய யூசேஜே இல்லைன்னா அதை க்ளோஸ் பண்ணாமல் ஓப்பனாக ஒரு ஜீரோவா இல்லை ஒரு 1000மோ 2000மோ அந்த மாதிரி வச்சிருந்தா அது உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்ட்ரியை இம்ப்ரூவ் பண்ணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி செக்யூர்டு லோன், அன்செக்யூர்டு லோன் ரெண்டும் வந்து ஒரு பேலன்ஸ்டு மிக்ஸாக இருக்கணும். ஃபுல்லாக அன்செக்யூர்டு லோனாக வாங்கி வச்சுருந்தா ஸ்கோர் வந்து அதை இம்பேக்ட் பண்ணும். நீங்கள் உங்கள் கிரெடிட் ஸ்கோரை ஒரு மாதம் அல்லது 2 மாதத்துக்கு ஒரு டைம் சிபில் வெப்சைட்லேயோ அல்ல மற்ற ஆப்லேயோ போய் டவுன்லோட் பண்ணி அதில் இருக்க இன்ஃபர்மேஷன் எல்லாம் சரிதானா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணணும். அது போக நீங்கள் ஒரு புதுசாக ஒரு லோன் வாங்க போகிறீங்க அல்லது ஏற்கனவே இருக்கிற லோனை க்ளோஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் சிபில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு சிமுலேட்டர் இருக்குது. அதில் ஃபீட் பண்ணிங்கன்னா நீங்கள் லோனை புதுசாக வாங்கினாலோ அல்லது க்ளோஸ் பண்ணாலோ உங்கள் ஸ்கோர் குறையுமா அதிகமாகுமா அப்படிங்கிறத அதுவே காமிக்கும். உங்கள் கிரெடிட் கார்டு யூட்டிலைசேஷன் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பேங்க்குக்கிட்ட அந்த லிமிட்டை இன்க்ரீஸ் பண்ண சொல்லி ரெக்வஸ்ட் வைக்கலாம். ஒன்ஸ் லிமிட்டை இன்க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ண அதே அளவு தான் யூட்டிலைஸ் பண்ணணும். சிபில் ரிப்போர்ட்டில் ஏதாவது ராங் இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா இமீடியட்டாக அதை ரிப்போர்ட் பண்ணி சரி செய்யணும். சிபில் ஸ்கோர் குறித்து சில தவறான புரிதல்கள் இருக்குது. அது என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். என்னோட சிபில் ஸ்கோரை நான் அப்பப்போ செக் பண்ணால் அது குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறது ஒரு தவறான எண்ணம். நீங்கள் எத்தனை முறை வேணாலும் அதை செக் பண்ணிக்கலாம், ஸ்கோர் குறைய போகிறதில்ல. வங்கிகள், நிதி நிறுவனங்கள் அடிக்கடி செக் பண்ணால் மட்டும்தான் ஸ்கோர் குறையும். வங்கிகளில் லோன் கொடுக்கறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயங்களை பார்ப்பாங்க: ability to repay, intention to repay. So இந்த எபிலிட்டி டு ரீபே வந்து சிபில் கணக்கில் எடுத்துக்க போகிறதில்ல. ஒருத்தர் வந்து மாதத்துக்கு 10 லட்ச ரூபா சம்பளம் வாங்கலாம், அவருக்கு 1 லட்ச ரூபா தான் இஎம்ஐ கமிட்மெண்ட் இருக்கும். ஆனால் அந்த 10 லட்சத்தை பார்க்காது. இந்த 1 லட்சத்தை ஒரு 10 நாள் தவறுதலாக டிலே பண்ணிட்டாருன்னா அவருடைய ஸ்கோர் வந்து கம்மியாயிரும். சிலர் நினைக்கலாம், நான் இப்போ கடனே வாங்கலை, என்னுடைய ஸ்கோர் வந்து அப்போ 900 தானே இருக்கணும் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. அவங்களோட ஸ்கோர் வந்து -1 இருக்கும். சிபிலை பொறுத்த வரைக்கும் கிரெடிட் ஹிஸ்ட்ரி, ஒருத்தரோட ரீபேமெண்ட் பேட்டர்ன் எப்படி இருக்குங்கிறதான் பார்க்கும். அவர் கடனே வாங்கலைன்னா அவருக்கு அனுபவம் இல்லைன்னு சொல்லிட்டு அதை -1ன்னு காமிச்சிரும். அவர் மோசமானவருங்கிறது அர்த்தம் கிடையாது. கடன் வாங்கி திருப்பி செலுத்திய அனுபவம் இல்லைங்கிறதுனால ஸ்கோர் கம்மியாயிரும்.
சிலர் நினைக்கலாம், செட்டில்மெண்ட் பண்ணியாச்சுன்னா எனக்கு லோன் அவுட்ஸ்டாண்டிங் எதுவும் இருக்காது, அதனால எனக்கு மறுபடியும் ஈஸியாக லோன் கிடைக்கும், ஸ்கோர் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்ட்டு. நிச்சயம் அப்படி கிடையாது. செட்டில்மெண்ட்டை வந்து இம்மீடியட்டாக சிபில் ரெக்கார்டில் போய் உட்காந்துரும். அடுத்த ஒரு 3 வருஷத்துக்கு எந்த வங்கி பக்கமோ நிதி நிறுவனம் பக்கமோ போக முடியாது. நான் டெபிட் கார்டை பயன்படுத்தினா சிபில் ஸ்கோர் அதிகமாகுமா அப்படின்னா இல்லை. டெபிட் கார்டுக்கும் சிபில் ஸ்கோருக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. நான் ஒரு 10 வருஷமாக ஒரு கிரெடிட் கார்டு வச்சுருக்கேன், இப்போ எனக்கு அது யூசேஜே கிடையாது, அதை க்ளோஸ் பண்ணிட்டா சிபில் ஸ்கோர் இம்ப்ரூவ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆகாது. அந்த 10 வருஷ ஹிஸ்ட்ரியும் காணாமல் போயிடும். இப்போ ஒரு சில ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டினை பற்றி பார்க்கலாம். பேன் கார்டு இல்லாமல் சிபில் ஸ்கோர் செக் பண்ண முடியுமா? நிச்சயம் முடியாது. சிபில் செக் பண்ணுறதுக்கு பேன் மஸ்ட். நான் ஒரு மாசமாக லோன் கட்டாமல் வச்சுருந்தேன், டியூ இருந்துச்சு, அதனால் ஸ்கோர் கம்மியாயிடுச்சு, ஆனால் இப்போ கட்டிட்டேன், அடுத்த நாளே உயருமானா அப்படி கிடையாது. அது ஒரு 3 மாதம் ஆகலாம், 6 மாதம் ஆகலாம், ஒரு வருஷம் கூட ஆகலாம். அது ஹிஸ்ட்ரியை பார்த்துக்கிட்டே இருக்கும். ப்ராப்பராக கட்டினா மட்டும்தான் ஸ்கோர் இம்ப்ரூவ் ஆகும். நான் ஒரே ஒரு டைம் தான் ஒரு மாதம் தள்ளி பே பண்ணேன். அது எவ்வளோ காலம் சிபில் ஹிஸ்ட்ரியில் இருக்கும் அப்படின்னா அது காலங்காலமாக இருந்துட்டு தான் இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 15-20 வருஷத்துக்கு அப்படி தான் இருக்கும். இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கும்போது சிபில் ஸ்கோர் பார்ப்பாங்களா அப்படின்னா, ஹை வேல்யூ இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கும்போது ஒருத்தர் எந்த அளவுக்கு கடன் வச்சிருக்காரு, எப்படி அதை திருப்பி கட்டுறாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக சிபில் ஸ்கோரை செக் பண்ணுவாங்க. இந்த வீடியோவில் சிபில் பற்றி ஏராளமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள், பதில் சொல்கிறோம். நன்றி.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.